ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Siragadikka ஆசையுடைய upcoming பற்றி பேச சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இது வந்து ரொம்ப லா லேட் அப்டேட் தாங்க. நான் ஆல்ரெடி ஒரு அப்கமிங் வீடியோ பேசி வச்சேன், பட் அது போஸ்ட் பண்ண முடியல. எஸ், அப்கமிங்கில் ஒரு ஃபங்க்ஷன் ட்ராக் வருது அப்படிங்கிற ஒரு அப்டேட் இருந்துச்சு. அதாவது செல்வம் ரிலேட்டடாக ஒரு ஃபங்க்ஷன் ட்ராக் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இந்த எபிசோட்லேயே வந்துருந்துச்சு, செல்வனுடைய அவங்க அப்பா அம்மாவுடைய அறுபதாம் கல்யாணம் ரிலேட்டடாக ஒரு ஃபங்க்ஷன் வரப்போகுது. ஸோ அதுக்கு பணம் திரட்டுறதுக்காக நம்ம முத்து போகிறார். ஸோ முத்து வந்துட்டு வீட்டுக்கு வந்து அவங்க சேமிச்சு வச்ச அந்த பணத்தை எடுக்கிறாங்க. ஸோ மீனா அங்கே வந்து வேணான்னு சொல்ல, முத்து நான் தானே சம்பாரிச்சேன் அப்படின்னு சொல்ல, அவங்க நானும் தானே சம்பாரிச்சேன் அப்படின்னு சொல்ல கொஞ்சம் சண்டை முத்து மீனாக்குள்ள. பட் எனிவே அவர் பணத்தை எடுத்து அங்கே செலிப்ரேட் பண்ணிடுவார் அப்படின்ற மாதிரி தான் அப்டேட் கிடைச்சிது. ஒரு சின்ன ஃபங்க்ஷன் ட்ராக் இருக்கும். ஒரு பக்கம் கலகலப்பாகவும் இருக்கும், இன்னொரு பக்கம் கொஞ்சம் த்ரில்லிங்காகவும், அதாவது கொஞ்சம் எபிசோட்ஸ் ஹை வோல்டேஜாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லியிருந்தாங்க. இதை வந்துட்டு நம்மளுடைய செல்வம் இருக்கார் இல்லையா, ஸோ அவரே வந்துட்டு டப்பிங் போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஹை வோல்டேஜ் எபிசோட்ஸ் வந்து சிறகடிக்க ஆசையில் அன்எக்ஸ்பெக்டட் எபிசோட்ஸ் வருது அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தாரு. ஸோ அப்போ விசாரிச்சப்போ இந்த மாதிரி வந்து டீட்டெயில்ஸ் கிடைச்சிச்சு. பட் நான் தான் கொஞ்சம் லேட்டாக போஸ்ட் பண்ணுறேன். யூடியூப்ல ஒரு ஒன் வீக்காக வந்து நான் வீடியோஸ் ரெகுலராக போட முடியல. அதே போல் இன்னொரு பக்கம் வந்துட்டு ரோஹிணி இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுடைய அம்மாவும் கிருஷ்ணும் வந்துட்டு இங்கே சென்னைக்கே வர மாதிரி, அதாவது ஒரு ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ணி விடுற மாதிரி, ஏன்னா அவங்க ரொம்ப லாங்கில் இருக்காங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு தனியாக அவங்க தங்குறதுக்கு ஒரு வீடு பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வீட்டுடைய லொக்கேஷன் தான் இதுக்கப்புறம் ஒரு புது லொக்கேஷன். ஸோ இப்போ என்ன ரோஹிணி வந்துட்டு ஒரு லொக்கேஷன் ரீசன்ட் டேஸ் முன்னாடி ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னு செக் பண்ணும்போது இப்போ கண்டுபிடிச்சாச்சு, அது வந்து இந்த வீடு தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் முத்து அண்ட் ரவி இருக்காங்க இல்லையா, ஸோ இவங்களுடைய பேக்ரவுண்டுமே இந்த வீடு ரிலேட்டடாக தான் இருந்துச்சு. ஸோ மேபி அவங்க ரெண்டு பேரும் இங்கே வந்து வீட்டுக்கு வந்து பார்க்குற மாதிரி சில சீன்ஸ் இருக்கலாம். ஸோ ஒரு ஜஸ்ட் ஒன் கெஸ் தான். ஸோ எப்பவுமே எபிசோட்ஸ் வந்தால் தான் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறதான். இன்னொரு பக்கம் அந்த மனோஜ்க்கு அந்த லெட்டர் எழுதி கொடுத்தது யாரு அப்படின்ற ஒரு கேள்வி ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அது வந்து யாருன்றது தெரியல. ஒரு பக்கம் வந்துட்டு விஜயம்மா வந்துட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க, பட் அது கேட்குற மாதிரி இல்லை. அதே போல் இன்னொரு பக்கம் வந்துட்டு மனோஜா வந்து அவருக்கு ஒரு பாடி கார்டு ரெடி பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு ப்ரிவியூவில் தான் காமிச்சிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு பாடி கார்டாக வேணும்னா எனக்கு இத்தனை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாப்பாடு ஐட்டம்ஸ்லாம் லிஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு என் சம்பளத்தை விட அதிகமாக வரும் போலயே அப்படின்னு சொல்ல, உங்களை எப்படி நம்புறதுன்னா அந்த தூக்கி சுற்றி காமிச்சு வச்சு நிப்பாட்டி வச்சாரு. ஸோ ரொம்பவே ஃபன்னாக இருக்கும். ஒரு பக்கம் ஃபன்னாக மூவ் பண்ணிட்டு இருக்காங்க தான். பட் இது பிஹைண்ட் யார் இருக்க போறா, எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ அந்த ஒரு சர்ப்ரைஸ் மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த அதாவது இந்த ஃபங்க்ஷன் ட்ராக்ல முத்துமீனாக்குள்ள சண்டை வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சண்டை வரும், பட் சமாதானம் ஆயிடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுவோம். அதே போல் நேற்று சத்யாவுடைய ட்ராக் வந்து கொஞ்சம் டச் பண்ணியிருந்தாங்க. அது ரெகுலராக கொண்டு வந்து சீக்கிரம் அந்த ட்ரூத் ரிவீல் தான் கொண்டு வாங்களேன் அப்படின்னு இருக்கு. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு, மறுபடியும் ஃபேன்ஸை எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன ஒரு ட்விஸ்ட்டு, என்ன ட்ரூத் ரிவீல் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்ச நாள் எதுவுமே ஓப்பன் பண்ணாமல் அப்படியே சைலண்ட்டாக தான் போயிட்டு இருக்கு. நார்மல் எபிசோட்ஸ் மாதிரி கொஞ்சம் ஹை வோல்டேஜ் இறக்கணுங்க. ஸோ அதுதான் நானுமே சொல்வேன். ஸோ கொஞ்சம் எபிசோட்ஸ் லைட்டாக தான் போயிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.